பிரண்டை இலையை வச்சு ஒரு தொகையல். இதுதான் வந்து பிரண்டை இலை. பிரண்டை இலையை வந்து நார்மலாக நம்ம வந்து தூக்கி போட்டுருவோம். அது நிறைய பேர் செய்வாங்க. ஆனால் நான் வந்து பிரண்டை தொகையிலையும் அந்த இலையை வச்சு அரைப்பேன். சரி, இந்த வாட்டி தனியாக தொகையல் செஞ்சு பார்க்கலாமே அப்படிங்கிற மாதிரி இந்த இலையை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் இலை வந்து ஒரு கப் அளவுக்கு இந்த இலையை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், அப்புறம் இது வந்து காஷ்மீரி சில்லி ஒரு 2, அதுக்கப்புறம் 4 வரமிளகா, அதுக்கப்புறம் புளி வந்து தேவையான அளவு, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு. ஸோ இதுக்கு இதுதான் தேவை. எண்ணெய் போட்டு நம்ம இதெல்லாம் முதல் வறுக்க போகிறோம். வறுத்துட்டு இந்த இலையும் வதக்கிட்டு புளியோட வச்சு அரைக்க போகிறோம். தேங்காய் வேணும்னாலும் கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 7 மிளகு வேறு சேர்த்துருக்கேன். ஸோ 7 மிளகு நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ஒரு இஞ்சி ஒரு சின்ன துண்டு எடுத்திருக்கேன். ஏன்னா புதினா துவையல் மாதிரி ஒரு குட்டி இஞ்சி துண்டு போடுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். அது எங்கள் அம்மாவோட பழக்கம். ஸோ அதே மாதிரி இதுலேயும் ஒரு இஞ்சி போடுறேன். ஸோ இப்போ எண்ணெய் வந்து இது வந்து காஞ்சிருச்சு. ஸோ எண்ணெயில் வந்து நம்ம இப்போ எடுத்து வச்ச பொருள் எல்லாமே போட்டுற போகிறோம். மிளகா, உளுத்தம்பருப்பு, மிளகு எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு வறுத்துட்டு வந்துடலாம். அதோட பெருங்காயம் கடைசியாக போட்டுக்கலாம். பருப்புகள்லாம் செவந்து கொடுத்துரும். ஸோ செவந்ததுக்கப்புறம் இந்த பெருங்காயத்தையும் அதில் போட்டு நான் வறுத்துடுறேன். இஞ்சி போடுறதுனால கொஞ்சமாக பெருங்காயம் போட்டால் போதும். இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம இந்த பிரண்டை இலை இருக்கு இல்லையா, நான் அலசி வச்சுருக்கேன், அதை வந்து அதில் போட்டுடலாம்.
பிரண்டை இலையை போட்டு வதக்கிட்டுருக்கோம். இந்த சமயத்தில் அந்த இஞ்சி துண்டையும் அதில் போட்டு நல்லா வதக்கிடுறோம். இந்த பிரண்டை இலை வந்து நல்லா அதாவது சுருண்டு வர வரைக்கும் வதக்கணும். இப்போ கொஞ்சம் பச்சை பசேன்னு இருக்கு இல்லையா, இது கொஞ்சம் கலர் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அதோடு சேர்த்து அந்த புளியும் போட்டு வதக்கி எடுத்துடலாம்.
ஸோ இப்போ நல்லா வதக்கிட்டோம். வதக்கினதுக்கப்புறம் இந்த புளி இருக்கு இல்லையா, ஒரு சின்ன எலுமிச்சங்காய் இல்லை, சாரி நெல்லிக்காய் அளவு இருக்கிற புளியையும் அதையும் போட்டு அதையும் ஒரு பெரட்டு பெரட்டு எடுத்துடுறேன். அதுக்கப்புறம் அரைக்க வேண்டியது தான். இந்த பிரண்டை இலை வந்து நம்ம சாப்பிடும்போது இருதய நோய்கள், அப்புறம் வந்து மூட்டு வலி, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு சரியாகிறது அப்படிங்கிறத பழங்காலத்தில் சொல்லியிருக்கா. ஸோ அதுக்காக தான் இந்த இலையை வேஸ்ட் பண்ண வேணாமே அப்படின்னு. ஸோ இப்போ இதை அரைக்கிறதுக்கு வந்து இந்த மிளகா, உப்பு போட்டுட்டேன், அப்புறம் புளியும் போட்டுட்டேன், இலையும் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி 2 ஆர்க்கு கருவேப்பிலை அதையும் வந்து இதில் உருவி போட்டுடுறேன். என் உடம்புக்கு நல்லது இல்லையா. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் போடுறேன். அப்போ தான் ஒரு டேஸ்ட் இருக்கும், அதுக்காக தேங்காய் போடுறேன். இப்போ போய் இதை அரைச்சிட்டு வந்துடலாம்.
ஸோ இது வந்து மிளகாய் இதெல்லாம் போட்டு நான் ஒரு அளவு கிரைண்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து வறுத்து வச்சுருக்கிற பருப்பையும் அதையும் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாகவே அரைக்கலாம். அப்போ தான் அம்மியில் அரைச்சா மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி வதக்கி அரைச்சின்னு வந்த தொகையில் நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு வதக்க போகிறேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் பிரண்டை மாதிரியே தான் வந்து கை அரிக்கிறது, வாயெல்லாம் அரிக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக இப்போ கொஞ்சமாக போட்டு பெரட்டி எடுத்துட்டோம்னா அந்த கொஞ்சம் அரிப்பெல்லாம் வந்து கட்டுப்படும். ஸோ அதுக்காக தான் இப்போ வந்து நான் அதை பண்ணின்னு இருக்கேன். ஸோ டெஃபினட்டாகவே இதுவும் நல்லாயிருக்கு. பிரண்டையோட டேஸ்ட் அதே இது டேஸ்ட் தான் வருது. ஆனால் கையில் வந்து நம்ம வழித்து எடுக்கும்போது அந்த அரிப்பெல்லாம் தெரியறது நல்லாவே. அதனால் கொஞ்சமாக போட்டு வதக்கி எடுத்துட்டா எல்லாம் சரியாயிடும். அண்ட் இலை வதக்கும் போதும் கலர் மாறி பண்ணாதான் நல்லாயிருக்கும்.
இதுதான் பிரண்டை இலை லீஃபில் வந்து அரைச்ச துவையல் ஃபைனல் லுக்கு. அண்ட் இதை வந்து நம்ம பெரட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஏன்னா நாக்கு இன்னும் கொஞ்சம் அரிக்குமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் நானும் செய்கிறேன். ஸோ அதனால் சேஃபர் சைடுக்காக அதை வதக்கியிருக்கேன். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஒரு பச்சடியோடு போட்டு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும்.
பிரண்டை இலை தொகையில் ரெடியாகி சாதத்துலேயும் பிசைஞ்சு வச்சுருக்கேன். தொட்டுக்கிறதுக்கு ஒரு வெள்ளரிக்காய் பச்சடி, அதுக்கப்புறம் கோஸ் கரமது, அதாவது கோஸ் காயும் இதுக்கு ஒரு காம்பினேஷன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வேறொரு வீடியோ மூலம் மீண்டும் சந்திப்போம். நன்றி.